Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் காயிதே மில்லத் பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் டாப்பிக்கில் இருக்க கவிஞர்கள் வீடியோஸ் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இன்றைக்குரிய கவிஞர் காயிதே மில்லத் பற்றி பார்க்கலாம். காயிதே மில்லத்தினுடைய இயற்பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். கண்ணியமிகு தலைவர் என்று அழைக்கப்படுபவர் முகமது இஸ்மாயில். கண்ணியமிகு தலைவர் என்று அழைக்கப்படுபவர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் காந்தியடிகளின் என்ன போராட்டத்தில் கலந்து கொண்டார்? ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் காந்தியடிகளினுடைய எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்? ஆன்சர் ஒத்துழையாமை இயக்கம். காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் படித்தார்? ஆன்சர் திருச்சி தூய வளனார் கல்லூரியில் வந்து படிச்சிருக்காரு. காயிதே மில்லத் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கு எதை பயன்படுத்தினார்? ஆன்சர் பேருந்து மற்றும் தொடர்வண்டியை. மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என கூறியவர் காயிதே மில்லத். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் என உறுதியாக சொல்வேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று கூறியவர் காயிதே மில்லத். இந்தியா சீனா போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் 1962. இந்தியா சீனா போரின் போது இந்திய பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. தன் ஒரு மகனை போருக்கு அனுப்ப நேருவுக்கு கடிதம் எழுதியவர் காயிதே மில்லத். தன்னுடைய ஒரு மகனை போருக்கு அனுப்புவதற்காக, இந்தியா சீனா போருக்கு அனுப்புவதற்காக நேருவுக்கு கடிதம் எழுதியவர் காயிதே மில்லத். முகமது இஸ்மாயிலை மக்கள் எவ்வாறு அன்புடன் அழைத்தனர்? ஆன்சர் காயிதே மில்லத். காயிதே மில்லத்தினுடைய பெயர் முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு பொருள் சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு பொருள் சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் சென்னை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலம் 1946லேருந்து 52 வரைக்கும். இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழுவின் உறுப்பினராக இருந்தவர் காயிதே மில்லத். சொந்த பயன்பாட்டிற்கு அலுவலக சொத்தை பயன்படுத்தக்கூடாது என்று கூறியவர் காயிதே மில்லத். ஒத்துழையாமை இயக்கத்தில் காயிதே மில்லத் கலந்து கொள்ள வேண்டுகோள் விடுத்தவர் காந்தியடிகள். ஒத்துழையாமை இயக்கத்தில் காயிதே மில்லத் கலந்து கொள்வதற்கு வேண்டுகோள் விடுத்தவர் காந்தியடிகள். தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர் அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் தந்தை பெரியார். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கேற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். திருச்சியில் ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் பரூக் கல்லூரி ஆகியவற்றை தொடங்க காரணமாக இருந்தவர் காயிதே மில்லத். இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் காயிதே மில்லத் பற்றி தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கங்க. சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.